பொன்னேரியில் பரதநாட்டிய அரங்கேற்ற விழா. நான்கு மாணவிகள் சலங்கை அணிந்து நாட்டியமாடி அசத்தினர். பொன்னேரியில் மகாதேவாய நாட்டிய பள்ளியின் பரதநாட்டிய அரங்கேற்ற விழாவில் நான்கு மாணவிகள் சலங்கை அணிந்து நாட்டியமாடியது காண்போரை கண்கவர்ந்தது. நாட்டிய பள்ளியில் சலங்கை பூஜை முடித்த நான்கு மாணவிகள் கால்களில் சலங்கை அணிந்து ராகம் தாளம் சுதியோடு ஆடி காண்போரை வியக்க வைத்தனர். நாட்டிய பள்ளியின் குரு பூஜா நீலகண்டனின் பயிற்றுவித்தலில் புஷ்பாஞ்சலி, ஜதீஸ்வரம், அலாரிப்பு, கீர்த்தனை உள்ளிட்ட நாட்டிய உருப்படிகளுடன் ராகமாளிகை, திஸ்ரம், அராபி போன்ற ராகங்களோடு ஆதி, ரூபகம், மிஸ்ரபம் உள்ளிட்ட தாளங்களுக்கு ஏற்ப பார்வையாளர்கள் அனைவரின் உள்ளங்களையும் கொள்ளை கொள்ளும் வகையில் சிறப்பாக நாட்டியமாடினர். பரதநாட்டியமாடிய மாணவிகளுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற பரதநாட்டிய கலைஞர்கள் கணேசன், பிரதீஷ் சிவானந்தன், இந்துமதி ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர். விழாவில் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.